போக சொல்றப்ப?
பீச்சுக்கு போடா சின்ன பையா.
ஆமா, இவர் வாங்குற நூறு ரூபா மீன் ரோட்டு மேல வாங்க மாட்டாரு, ஸ்ட்ரெயிட்டா பீச்சுக்கு தான் வாங்குவாரு இவரு. ஆ.
டேய், மீன் வாங்கலடா, போய் பூ வித்துட்டு வாடா.
பூ வித்துட்டு வருவா.
ஆ.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி இது?
டேய், இது என்ன மாசம்? பிப்ரவரி மாசம்டா, லவர்ஸ்க்கான மாசம். பீச்ல அங்கங்க ஜோடி ஜோடியா உக்காந்து இருக்குங்கடா, அதுகிட்ட போய் அழகா நைஸா பேசி பூ வித்துட்டு வாடா.
அதுங்களே பாவமா பெத்தவன் பாத்துருவானா, பக்கத்து வீட்டுக்காரன் பாத்துருவானா, எவனை பார்த்தா நம்மள பாக்குற மாதிரி இருக்குன்னு பயந்து பயந்து ஏதோ பீச்சு பார்க்கணும் அரை மணி நேரம் உட்காந்து எஞ்சி போகுது. இப்ப அது பொறுக்கல இப்போ உனக்கு.
ஐயா, பயம் இருக்குதா? இருக்குதா? அந்த பயம் தான் நம்மளோட வியாபார உத்திடா.
என்னம்மா சொல்ற?
நீ மாட்டுக்கு ஒரு ஜோடி கிட்ட போ. போன உடனே அந்த பொண்ணு கிட்ட பேசாத, அந்த பையன் கிட்ட பேசு. என்னப்பா கடல் கண்ணியா கூட்டின்னு வந்து பக்கத்துல உட்கார வச்சுக்கிற, முத்தா கொட்டுதுப்பா சிரிச்சா இந்த பொண்ணு. என்ன ஒரு குறை, இது தலையில இத்தினோண்டு பூ இல்ல, பூ வாங்கிக்கோ ஒரு முழம் ஐம்பது ரூபான்னு. அவனும் வாங்கிக்கிறாங்கன்னுவான். அவனை வாங்க விடாத, நானே வச்சு விடுறான்பான்னு சொல்லி நீ வச்சு விட்டு நூறு ரூபாயா கேள்றா.
ஏன்
அக்காவா வச்சு விட்டா நூறு ரூபான்னு சொல்லு. இதாண்டா வியாபார உத்தி. பக்கத்து வீட்டுக்காரி பாரு, ஐ அஞ்சு முழம் தான் எடுத்துன்னு போனான், ஐயாயிரம் ரூபாய் கல்லா கட்டுன்னு வந்துக்கிறா. நீ தான் இருக்கிறிய.
இதுங்க அப்பா.